அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த Semmani புதைகுழி விடயம் இப்போது மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் நேற்றைய தினம் இடம்பெற்ற இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற்ற அந்த அகழ்வு பணிகளின் போது ஒரு பச்சிளம் குழந்தையினுடைய உடல் அல்லது அதன் உடல் சிதைவுகள் மீட்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் இப்போது Semmani மனித புதைகுழியிலே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது அதற்கும் அதிகமாகவும் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இப்போது நிகழ திகழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இந்த செம்மணியினுடைய சித்துப்பாத்தி மயானத்தை சூழ உள்ள பகுதிகளிலே இராணுவத்தினர் தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறு கால பகுதியிலே செய்த அடாவடித்தனங்கள், கொலைகளினுடைய விடை கொலைகளினுடைய சம்பவங்களினுடைய தொடர்ச்சி இப்போது வெளிவருகின்றது என்ற அடிப்படையில் இப்போது எல்லோருமே பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக மிக முக்கியமான விடயம் இந்த Semmani மனித புதைகுழி விடயம் சார்ந்து, அதுவும் இந்த பத்தொன்பது பேருடைய உடல்கள் இருபத்தி ஆறாம் திகதிக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட முதல் கட்ட அகழ்வு பணிகளின் போது மீட்கப்பட்டிருந்தது. பத்தொன்பது பேருடைய உடல்கள், இதிலே மூன்று குழந்தைகளினுடையது என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டு வந்தது. இந்த உடல்கள் அத்தனை, அதாவது உடல்கள் என்று சொல்வதை விட உடலினுடைய எச்சங்கள், குறிப்பாக எலும்புகள் மீட்கப்பட்டு வந்தது. எனவே இந்த எலும்புகள் அத்தனையிலும் எந்த விதமான ஆடைகளும் இல்லை, அத்தோடு எந்த விதமான அணிகலன்களும் இல்லை என்றால் நிச்சயம் இவர்கள் கொலை செய்யப்பட்டு, திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டு பின்னர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு மீட்கப்படுகின்ற உடல்கள் அத்தனையுமே வெறும் ஒன்றரை அடி இரண்டு அடி ஆழங்களிலே மீட்கப்படுவதனால் இது நல்லடக்க முறையிலே அடக்கம் செய்யப்படவில்லை, மாறாக கொலை செய்த பின்னர் அப்படியே தூக்கி ஒரு குழியிலே போட்டு புதைக்கப்பட்டது போன்றுதான் இருப்பதாக பலதரப்பட்ட செய்திகளும் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. நேரிலே பார்வையிட முடியாவிட்டாலும் ஊடகங்கள் வாயிலாக வருகின்ற காணொலிகளையோ அல்லது ஊடகங்கள் வாயிலாக வருகின்ற புகைப்படங்கள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றது. அதோடு இந்த மனித புதைகுழி விடயமானது கடந்த காலங்களிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் சார் போன்று அதனை கடந்து செல்ல முடியாது. குறிப்பாக குக்குத்தொடுவாய் பகுதியிலே ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இதிலே விடுதலை புலிகளினுடைய ஆடைகள் மீட்கப்பட்டிருந்த விடுதலை புலிகளுடைய பெண் போராளிகளுடைய உடல்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆடைகள் மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரையிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டிருந்தாலும் இன்றும் அது மறைக்கப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது, தீர்வு காணப்படாத விடயமாக இருந்தது. மன்னார் சதோசா மனித புதைகுழி விடயமும் இதே ஒரு நிலையில் தான் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. மன்னாரினுடைய திருக்கேஸ்வரத்திலே அமைந்திருக்கின்ற மனித புதைகுழி விடயமும் இதே ஒரு நிலையில் தான் கடந்து சென்ற போதுதான் இப்போது இந்த யாழ்ப்பாணம் Semmani சித்துப்பாத்தி மயான பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியானது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதிலே மிக மிக முக்கியமான விடயம், இந்த இடத்திலே இப்போதுதான் இந்த மனித புதைகுழி அகலப்படுகின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியிலும் இந்த பகுதியிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது பதினைந்து பேருடைய மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது.
அதிலே இரண்டு சகோதரர்களுடையது அடையாளம் காணப்பட்டு அந்த இராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இவை அத்தனையும் எங்கே தொடர்கின்றது, எந்த இடத்திலே ஆரம்பமானது என்று பார்க்கின்ற போது கிருசாந்தி படுகொலை, குறிப்பாக கிருசாந்தி படுகொலையை மேற்கொண்ட இராணுவத்தினர் எட்டு ஏழு பேர் வரையிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது அதிலே மிக முக்கியமான குற்றவாளி, அதாவது கிருசாந்தி படுகொலை, கிருசாந்தியுடைய தாய், தம்பி, அவருடைய உறவினர் என்று சொல்லப்படுகிற நான்கு பேரையும் படுகொலை செய்த அந்த இராணுவ முகாமில் இருந்த மிக முக்கியமான இராணுவ, அந்த கொலையிலே ஈடுபட்ட மிக முக்கியமான இராணுவம் இராணுவத்தைச் சேர்ந்தவர் குறிப்பிட்டிருந்த விடயமானது, இங்கே இன்னும் பல உடல்கள் இருக்கின்றது, கிட்டத்தட்ட நானூறு வரையிலான மனித எச்சங்கள் இருக்கலாம். காரணம், இது நாங்கள் மாத்திரம் செய்யவில்லை, இந்த பகுதியிலே மேலும் பல இராணுவத்தினரால் பலர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் அந்த இடத்தை அடையாளம் காட்டுவோம் என்று சொன்னதற்கிணங்க அங்கே தோண்டப்பட்ட போது பதினைந்து உடல்கள் மீட்கப்பட்டிருந்ததாம். குறிப்பாக இது சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்த காலம். எனவே அந்த உடல்கள் அத்தனையும் மீட்கப்பட்ட பின்னர் பல ஆய்வு, அதாவது சர்வதேசத்தினுடைய சர்வதேச சபையினுடைய கண்காணிப்பும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் அது அப்படியே மழுங்கடிப்பு செய்யப்பட்டு மறைக்கப்பட்டு பதினைந்து உடல்கள் தான், இதற்கு மேலே அங்கே உடல்கள் இல்லை என்ற அந்த அகழ்வு பணிகள் கைவிடப்பட்டிருந்தது. பின்னர் அது இத்தனை வருடங்களின் பின்னர் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்த சித்துபாத்தி மயான பகுதியிலே இப்போது இன்று, அதாவது நேற்றைய தின அகழ்வு பணியோடு சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையுமே குழந்தைகளுடையது, அதாவது குடும்பம் குடும்பமாக கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதற்கான ஆதாரங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. காரணம், குழந்தைகள், கை குழந்தைகளுடைய உடல்களும் என்றால் அந்த கை குழந்தை கொலை செய்யப்பட்டிருந்தால் அவருடைய தாயோ அல்லது தந்தையோ கொலை செய்யப்பட்டிருக்கலாம். எனவே குடும்பம் குடும்பமாக அந்த இடத்திலே கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதற்கான ஆதாரம் என்பது மீட்கப்படுகின்ற மனித மனித எச்சங்களை காட்டிக் கொடுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அந்த ராண அதாவது கிருசாந்தி படுகொலையினுடைய மிக முக்கியமான இராணுவ இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் குறிப்பிட்ட விடயமானது இங்கே நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான மனித உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதை. ஆனால் சந்திரிகா பண்டாரநாயக்க அரசாங்கமானது அதை மூடி மறைத்தது. இப்போது அதனுடைய தன்மைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதற்கு அழுத்தம் கொடுக்கும் முகமாக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அணையா விளக்கு போராட்டம் என்பது இந்த Semmani பகுதியிலே, அதுவும் அந்த வளைவு, அதாவது யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது என்ற வளைவு பகுதியிலே தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. எனவே அந்த போராட்டம், அது மாத்திரமல்லாமல் அந்த போராட்டத்தை ஒட்டிய விடயமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். வோல்கர் டர்க் என்று சொல்லப்படுகின்ற ஐநாவுடைய மனித உரிமையாளர் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கான பயணத்தின் போது யாழ்ப்பாணத்திற்கும் வருகை தந்திருந்தார், Semmani பகுதிக்கும் சென்றிருந்தார். எனவே அந்த பகுதிக்கு சென்றவர் அங்கே அந்த பகுதியினுடைய அகழ்வு பணிகளை பார்வையிட்ட போதே அங்கே இர மூன்று உடல்கள் மீட்கப்பட்டதாக சில ஊடகங்களிலே செய்தி வந்திருக்கின்றது. அது குழந்தையினுடையது என்பதையும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அவர் குறிப்பிட்ட விடயமானது, இந்த அவலமானது, அதாவது ஒரு காலத்தில் இடம்பெற்ற விடயம் இப்போது வெளிவருகின்றது. இதிலே சுயாதீனமான முறையிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அத்தோடு சர்வதேச ரீதியிலான தொல்லியல் மற்றும் தடயவியல் ஆய்வாளர்களினுடைய தலையீடு இதற்கு வேண்டும் என்றும், அத்தோடு தொல்லியல் தொடர்பான இந்த தடயவியல் தொடர்பான ஆய்வுகள் அத்தனையுமே எந்த விதமான பக்கச்சார்புமே இல்லாமல் சுயாதீனமாக இலங்கை இடம்பெற வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இலங்கையினுடைய தலையீடோ ஏனையவர்களுடைய தலையீடோ இல்லாமல் அங்கே சுயாதீனமான முறையிலே அது இடம்பெற்று அதனுடைய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்ற போதுதான் இதனுடைய தன்மை அல்லது இதனுடைய பாரதூரமான தன்மை மேலும் மேலும் வெளிக்கொண்டு வரப்படும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது மிக மிக முக்கியமான விடயம். காரணம், இதை இதே போன்று பல பகுதிகளில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள், மனித உடல்கள் அல்லது மனித புதைகுழிகள் அத்தனையும் மூடப்பட்டு விட்டது அல்லது மூடி மறைக்கப்பட்டு விட்டது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. இதுவும் அப்படி சென்றுவிடக்கூடாது என்பதிலே மக்களும் சிவில் சமூக அமைப்புகளும் பொது அமைப்புகளை சார்ந்தவர்கள், சில மத தலைவர்கள் எல்லாம் இதிலே மிக மிக கரிசனையாக இருக்கின்றார்கள், கவனமாக இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். இந்த எச்சங்கள் இப்போது மீட்கப்படுகின்ற இந்த சித்துப்பாத்தி மயானத்தில் மீட்கப்படுகின்ற எச்சங்கள் அத்தனையும் எந்த காலத்திற்குரியது என்று பார்க்கின்ற போது இந்த தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதிக்குரியது, இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு இடைப்பட்டது என்ற அடிப்படையிலே தான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். ஏன், எதற்காக என்று பலரிடம் வினவிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இங்கிருந்து மக்கள் இடம்பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இராணுவத்தினுடைய படையெடுப்பு காரணமாக முன் யாழ்ப்பாணத்திலிருந்து எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி யாழ்ப்பாணத்தினுடைய இந்த குறிப்பாக ஆனைக்கோட்டை பகுதிகள் சிலர் தீவகம் நோக்கி இடம்பெயர்ந்திருந்தார்களாம். அப்படி பல்வேறு திசை நோக்கி பலரும் நகர ஆரம்பித்தார்கள். அதன் பின்னர் முற்றுமுழுதாக இராணுவம் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றப் போகின்றது தொண்ணூற்றி ஐந்து காலப்பகுதியில் என்றவுடன் எல்லோருமே குறிப்பாக இந்த செம்மணியினூடாக கடந்துதான் ஒரு பாதையினூடாகத்தான் கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் பேர் வரையிலான மக்கள் வெளியேறி இருந்தார்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு. அவர்கள் கிளாலியூடாக பூநகரியூடாக வன்னியை நோக்கி நகர்ந்திருந்தார்கள் என்பதுதான் மக்கள் சொல்கின்ற கருத்தாக இருக்கின்றது. எனவே இப்போதும் பலர் தாங்கள் இடம்பெயர்ந்திருந்த இடங்களை அடையாளம் காட்டிக்கொண்டேதான் இருக்கின்றார்கள். நாங்கள் கிளாலியிலே இருந்தோம், பூநகரியில் இருந்தோம், மடுவை நோக்கி நகர்ந்தோம், வன்னியை நோக்கி நகர்ந்தோம் என்றெல்லாம் எல்லோருமே இப்போதும் அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இடம்பெயர்ந்தவர்களில் சிலர், அதாவது இராணுவ இராணுவ அதாவது அரசாங்கம் குறிப்பிட்டு விட்டது, யாழ்ப்பாணம் முற்றுமுழுதாக மீட்கப்பட்டு விட்டது, மக்கள் வந்து குடியேறலாம் என்று. அப்படி இருக்கின்ற போது பலர் பாதை வழியாக வராமல் கடல் வழியாக வந்தவரும் பலர் இருக்கின்றார்களாம். எனவே அப்படி வந்தவர்கள் பலர் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள், இன்றும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் குடும்பம் குடும்பமாக. குறிப்பாக இதற்கு மிக முக்கியமான காரணம் அரியாலை பகுதி, அதுவும் பூம்புகார் பகுதியிலிருந்து இராணுவ இந்த உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ முகாம். எனவே அந்த பகுதி இப்போதும் பல அவலங்கள் நிறைந்த பகுதியாகவே தான் இருக்கின்றது. அங்கிருக்கின்ற ஒரு சிலர் சொல்கின்றார்கள், இந்த பூம்புகாரினுடைய அந்த முனை பகுதிக்கு செல்கின்ற போது அவலச்சத்தம் கேட்கும், இரவு வேளைகளிலே அந்த பனை வடலிகளுக்குள்ளே இருக்க முடியாது என்ற அடிப்படையில் சிலர் கத்தி கேட்கும், சிலர் அழுது கேட்கும் என்ற அடிப்படையில் அந்த பகுதி மக்கள் இப்போதும் சொல்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், அது உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது. அந்த பகுதி, அதாவது வன்னியிலிருந்து குறிப்பாக இந்த பூநகரியிலிருந்து இங்கே வருகின்ற மக்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஒருவேளை விடுதலை புலிகள் அந்த பகுதியினூடாக கடந்து வருகின்ற போது இராணுவம் கடத்தி கொண்டு வந்து அவர்களை கொலை செய்திருக்கலாம். ஏன் விடுதலை புலிகள் கூடி அங்கிருந்த இராணுவத்தினர் ஒரு சிலருடைய தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு சென்றது என்றெல்லாம் சில கதைகள் அந்த இடத்திலே பரவி வருகின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போது அந்த வன்னி பகுதி, குறிப்பாக பூநகரி பகுதியினுடைய கடல் வழியாக பயணம் செய்த பலர் இன்று வரையிலே காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திதான் இருக்கின்றது. எனவே அப்படி காணாமலாக்கப்பட்ட பொதுமக்கள், அந்த வழியால் வந்தவர்கள் பணத்திற்காகவோ அல்லது அவர்களிடமிருந்த உடைமைகளுக்காகவோ அந்த பகுதியில் இருந்த இராணுவத்தினராலோ அல்லது சில செயற்பா இந்தப்படியான செயற்பாடுகளை செய்கின்ற பல செயற்குழுக்களாலோ கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம். அதன் பின்னர், அதாவது இப்போது மீட்கப்பட்ட உடல் கூட அந்த பூம்புகாரானது அரியாலையினுடைய அந்த சந்தியோடு இணைகின்ற பகுதியிலே தான் அந்த அந்த வீதி கூட வந்து இணைகின்றது. எனவே அதற்கு மிக மிக அருகாமையிலே தான் இப்போதைய உடல்களும் மீட்கப்படுகின்றது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே அந்த உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே வைத்து கொலை செய்யப்பட்டவர்கள் இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் இப்போது பலரும் பல மக்கள், அந்த பகுதி மக்கள் பேசுகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. இது பலராலும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், காணாமலாக்கப்பட்டவர்கள் அந்த காலகட்டத்திலே அதிகம். அதோடு பல பகுதிகளிலும் இருந்து கொலை செய்யப்பட்டவர்கள் அங்கு கொண்டு வந்து புதைக்கப்பட்டார்கள் என்பதைத்தான் கிருசாந்தி வழக்கு சார்ந்த இன்றும் மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற அந்த இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் குறிப்பிட்ட விடயமாகவும் இருக்கின்றது. எனவே இது ஒரு மிக பெரும் ஒரு மிக பெரும் அவலம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இருபத்தி இரண்டு உடல்கள் குழந்தைகளினுடைய உடல்கள் என்றால் நிச்சயமாக இது வெறும் உடல்கள் அல்ல, தமிழர்களின் அவலம், அந்த அந்த கொலை செய்யப்பட்ட மக்களினுடைய பேரவலம் என்றே சொல்லலாம். எனவே இந்த விடயமும் மூடி மறைக்கப்படக்கூடாது என்பதில் இப்போது பலரும் கரிசனையாக இருக்கின்றார்கள். அதோடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளரும் இந்த விடயத்திலே மிக மிக கவனம் செலுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மனித புதைகுழி விடயமானது மேலும், அதாவது தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபத்தி ஆறாம் தேதியான நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தொடக்கம் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது மனித புதைகுழி என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு ராஜ் சோமதேவா அவர்கள் தடயவியல் நிபுணராகவும் பேராசிரியராகவும் தொல்லியல் பேராசிரியராகவும் இருக்கின்ற ராஜ் சோமதேவா அவர்கள் அல் ஜசீராவுக்கு ஒரு ஒரு நேர்காணலை கொடுத்ததாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியை வெளிப்படுத்தியிருந்தது மேற்கோள் காட்டி. அதாவது இந்த இடத்திலே ஆளில்லா விமானங்களின் உதவியோடு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது இன்னும் பல உடல்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இன்றும் பலர் குறிப்பிடுகின்ற விடயம், அந்த Semmani பகுதியால் செல்கின்ற போது ஒரு அச்சம் நிலவும், அவலம் நிலவும், அமானுஷம் அங்கே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன பலர் சுட்டிக்காட்டுவார்கள். அந்த Semmani பகுதியால் செல்கின்ற வாகன சாரதிகள், அதோடு சைக்கிளிலே செல்கின்றவர்கள் எல்லாம் அந்த இடத்திலே சொல்கின்ற விடயம், இங்கே ஒரு அமானுஷ்ய செயற்பாடுகள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இருந்து கொண்டே இருக்கின்றது என்பது. அப்படி அவர்கள் சொல்வது வெறும் வாய்வழி கதையாக இருக்கின்றது, அது ஒரு நிரூபிக்கப்படாத உண்மையாக இருக்கின்றது என்றே பலகாலமாக சொல்லப்பட்டு வந்தது. அது சொல்கின்றவர்கள் செல்கின்றவர்கள் சொல்கின்ற கட்டுக்கதை என்றெல்லாம் பலரும் சொல்லி வருகின்ற போது இப்போது மீட்கப்படுகின்ற உடல்கள் ஒருவேளை அது அவலத்தினுடைய உச்சமாக இருக்கலாமோ என்பதையும் இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் இது சார்ந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போகின்றது? காரணம், வோல்கர் டர்க் என்று சொல்லப்படுகிற மனித உரிமைகள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் குறிப்பிட்ட விடயம், இதில் சுயாதீனத்தன்மை கொண்ட, அதாவது பல்வேறு சர்வதேச நாடுகளைச் சேர்ந்த நிபுணர்களை கொண்டு வந்து ஆய்வுகளை, தடயவியல் நிபுணர்களை கொண்டு வந்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் இந்த அரசாங்கமும் இந்த சர்வதேசத்தினுடைய தலையீட்டை விரும்பவில்லை. குறிப்பாக எங்களுடைய நாட்டிற்குள்ளே நாங்களே பார்த்துக் கொள்கின்றோம் என்ற அடிப்படையில் இவர்களும் குறிப்பிட்டு வருகின்றார்கள். அதாவது இன்னொரு சர்வதேச நாடோ இன்னொரு அமைப்போ வெளியிலிருந்து வந்து ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு இந்த அரசாங்கமும் அந்த அளவிற்கு ஈடுபாடு இல்லாமல் தான் இருக்கின்றது. இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளருடைய கருத்தை இந்த அரசாங்கம் எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகின்றது, அல்லது இந்த அகழ்வு பணி சார்ந்து இவர்கள் எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள்? இதிலே ஹர்சன நாணயக்கார நீதியமைச்சரான ஹர்சன நாணயக்கார குறிப்பிட்ட விடயத்தை சொல்லியாக வேண்டும். அதாவது இந்த செம்மணி பகுதியில் இடம்பெறுகின்ற அகழ்வு பணிகளுக்கு எந்த விதமான தடையும் ஏற்படாது, தடையும் ஏற்படுத்த விட மாட்டோம், நிதியும் தாராளமாக ஒதுக்கப்படும், தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும், இதற்கான தீர்மானம் எட்டப்படும், இந்த அகழ்வு பணிகள் விருத்தி செய்யப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் இது தொடர்ச்சியாக மேலும் மேலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கும் சர்வதேசத்தினுடைய தலையீட்டுக்கும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான நிலையிலே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படியான தீர்வு திட்டம் நோக்கி நகரப் போகின்றது, அல்லது கடந்த காலங்களை போன்று இதுவும் மூடி மறைக்கப்பட போகின்றதா? அதோடு ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருந்த விடயம், நாடாளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருந்த விடயமானது, இதே போன்று மண்டை தீவு பகுதியிலும் பல மனித புதைகுழிகள் இருக்கின்றது. அந்த பகுதி மண்கும்பான், மண்டை தீவு போன்ற பகுதிகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட இளைஞர்கள் மண்டை தீவிலே கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், தோமையார் ஆலயத்தினுடைய கிணற்றுக்குள்ளே போடப்பட்டிருந்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே அதுவும் இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருந்த பகுதிகள் தான். எனவே அதுவும் இதே போன்று மீண்டும் இந்த அரசாங்கத்தினால் அல்லது பொது அமைப்புகளாலோ தலையீடு செய்து இந்த அந்த மனித புதைகுழி அல்லது அந்த பகுதியும் ஆய்வு செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.